ம் சொல்லு சொல்லே மாமாய் நீ நைட் கி என்ன டிபன் செய்யணும் கேட்டவடே அபரே சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி அது இதுன்னு செய்து கிழிச்சு தள்ளிரவா ஏதோ ஒரு நாள் முடிஞ்சா கறிஞ்ச தோசை சுட்டு போறச்சல்ல என்ன மாமாய் நான் என்ன நго நினைச்சிர்னே நீ இப்படி கறிஞ்சதா சேவி கேட்டிட்டு இருக்கியா என் செஞ்சு செஞ்சு இப்படி சொல்லு குட்டி வெஜ் நூடுல்ஸ் செய்